اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் என்ற தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வாரமும் நாம் தொடர்ந்து சில செய்திகளை பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஒவ்வொரு மனைவிமார்களும் தங்கள் கணவன்மார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அவைகள்தான் அமானிதம் என்ற செய்தியை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு கணவன்மார்களும் அவர்களிடத்திலே அவர்களின் மனைவியர் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக இந்த உலகத்திற்கு சொல்லி காட்டுகின்றார்கள். புகாரிலே வரக்கூடிய 3331வது செய்தியாக வரக்கூடிய ஒரு செய்தியை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவித்து காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்தை பார்த்து தெளிவாக சொன்னார்கள், இஸ்தௌசு பின்னிசாயி, பெண்கள் விஷயத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நான் கூறுகின்ற அறிவுரையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆண்களுக்கும், அவர்கள் ஏழைகளோ செல்வந்தர்களோ படித்தவர்களோ பாமரர்களோ, ஒவ்வொரு ஆண்களை பார்த்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களை நம்பி வந்திருக்கின்ற அல்லாஹ்வை அடுத்து ஒவ்வொரு பெண்களும் தங்கள் கணவன்மார்களைத்தான் நம்பி வருகிறார்கள்.
இவர் நம்மை வைத்து காலம் கடத்துவார், நமக்கு தேவையான உணவை தருவார், நமக்கு தேவையான உடைகளை தருவார், நமக்கு முழு பாதுகாப்பை கொடுப்பார் என்று நம்பிதான் ஒவ்வொரு பெண்களும் ஒரு ஆடவனை கரம் பிடிக்கிறார்கள், திருமணம் செய்கிறார்கள். அந்த பெண்களோடு நல்ல விதமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இஸ்தௌசு பின் நிசாயி, நீங்கள் பெண்கள் விஷயத்திலே நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று நான் கூறுகின்ற அறிவுரையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம் என்ன தெரியுமா? ஃபஇன்னல் மர்அத்த ஹுலிகத்து மின் திலஇன், பெண்கள் விழாப்புறத்திலிருந்து படைக்கப்பட்டவர்கள். பெண்கள் விழாப்புறத்திலிருந்து படைக்கப்பட்டவர்கள். வஇன்ன அஅவஜ ஷையின் ஃபில் லிதாஇ அஅலாஹு, விலா எலும்பில் மேல் பகுதிதான் மிகவும் வளைந்ததாக காணப்படும். ஃபஇன் தஹப்த துகீமுஹு கசர்தஹு, அதை நேராக ஆக்குவதற்கு நீ நாடினால், நீ முற்பட்டால் அதை நீ உடைத்து விடுவாய். வளைந்த பகுதியை நிமித்திரன்னு சொல்லி வேகமா நம்ம நிமித்தினோம் அப்படின்னா அது ரெண்டு துண்டாக உடைந்து விடும். அதே நேரத்தில் வயின் தரத்தகு, வளைஞ்சதான வளைஞ்சதாவே இருக்கட்டுமே அப்படின்னு நம்ம விட்டா லம் யஸல் அஅவஜ, அது இன்னும் வளைந்து கொண்டேதான் செல்லும். அப்ப வளைவாக இருக்கின்ற விழா பகுதியிலிருந்து படைக்கப்பட்ட பெண்கள் சற்று வளைந்துதான் காணப்படுவார்கள். திருத்துகிறோம் என்ற பெயரில் முரட்டுத்தனமாக அவர்களை அடித்தோ, அவர்களை துன்புறுத்தியோ, அவைகளை பயமுறுத்தியோ அவர்களை திருத்துவதற்கு கணவன்மார்கள் நாடுவார்களேயானால் விபரீதங்கள் ஏற்பட்டுவிடும், உடைந்து விடும், குடும்பம் நாசமாகிவிடும். அதே நேரத்தில் அப்படியே அவன் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம விட்டா இன்னும் அவருடைய விளைவுகள் பயங்கரமாக மாறிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு இறுதியாக சொன்னார்கள், ஃபஸ்தௌசு பின் நிசா, பெண்கள் விஷயத்திலே நான் கூறுகின்ற அறிவுரையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பாக சொல்லி திருத்த வேண்டும், அது அமானிதம்.
சில வீடுகளில் பெண்கள் ஏதாவது தவறு செய்துவிட்டால் உடனடியாக அடிப்பது, சூடு வைப்பது, கைகால்களை முறிப்பது, வீட்டை விட்டும் துரத்துவது, பட்டினி போடுவது, அல்லது வீட்டிற்குள்ளால் பூட்டி வைத்துவிட்டு செல்வது, இறுதியாக தலாக்கு விடுவது. எடுத்ததற்கெல்லாம் தலாக் விடக்கூடிய ஒரு அவலமான சூழல் இன்றைக்கு வேகமாக பரவி வருகிறது. அதை போன்று சில பெண்கள் எடுத்ததற்கெல்லாம் குலா கேட்கிறாங்க. குலா எங்களை விட்டுருங்க, நாங்க போயிருந்தோம் என்று கேட்கக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோம். அப்போ ஒவ்வொரு கணவன்மார்களிடத்திலும் அவர்களின் மனைவியர் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த பெண்களை திருத்துவது எப்படி என்பதை கூட உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சில வசனங்கள் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். பெண்கள் இருக்கிறாங்களே, மென்மையானவர்கள். மென்மையான மலரை மென்மையாகத்தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அதை முரட்டுத்தனமாக கையில் வாங்கினால் மலர்களின் இதழ்கள் கசங்கிவிடும், பயனற்றதாக ஆகிவிடும். அது ஒன்றுதான் மென்மையான சுபாவம் கொண்ட பெண்கள் அந்த மனைவியரிடத்திலே மென்மையாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். முரட்டுத்தனமாக நடந்தால் அந்த பெண்கள் கசக்கப்பட்டு விடுவார்கள், பயனற்று விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே பெண்களை குறித்து குறிப்பிடுகின்ற பொழுது பெண்கள் கண்ணாடி குவளைகளுக்கு, கண்ணாடி பாத்திரங்களுக்கு சமமானவர்கள் என்று சொல்கிறார்கள். நம்ம கையில கண்ணாடி பாத்திரம் இருக்குது அப்படின்னா அதை நம்ம எவ்வளவு பாதுகாப்பாக நாம் வைத்திருப்போம், எவ்வளவு கவனமாக நாம் அதை வைத்திருப்போம். கீழே விழுந்துவிட்டால் சுக்குநூறாக நொறுங்கி விடுதே என்பதற்காக நம் கவனத்தை எல்லாம் அதன் மீது நாம் செலுத்துகின்றோம். அதுபோன்றுதான் பெண்களும் கண்ணாடி குவளைகளுக்கு சமமானவர்கள். கண்ணாடி குவளைகளை பாதுகாப்பதை போன்று, கண்ணும் கருத்துமாக அதை நாம் கண்காணிப்பதை போன்று பெண்களையும் நாம் கண்காணிக்க வேண்டும். கண்ணாடி குவளைகளிலே அழுக்குகள் பட்டுவிட்டால் மெதுவாகத்தான் நாம் அதை சுத்தம் செய்வோம். அழுத்தமாக முரட்டுத்தனமாக நாம் அதை சுத்தம் செய்கின்றோம் என்ற பெயரிலே நடந்து கொண்டால் அந்த கண்ணாடி குவளை சுக்குநூறாக உடைந்துவிடும். அதுபோன்றுதான் ஒரு பெண்ணிடத்திலே தவறுகள் இருக்கும், ஆண்களிடத்தில் இல்லையா? ஆண்கள் தவறு செய்யவில்லையா? கணவன்மார்கள் தவறு செய்யவில்லையா? அதுபோன்றுதான் பெண்களும் மனிதர்கள் தான், தவறு செய்யத்தான் செய்வார்கள், கவனக்குறைவாக இருக்கத்தான் செய்வார்கள். அதை திருத்துவது கணவனின் கடமை.
பொம்பளை தாங்க செஞ்சுட்டு போறா அப்படின்னு இன்னும் தவறுகள் கூடிக்கொண்டேதான் செல்லும். அப்ப தவறுகளை திருத்துகிறோம் என்ற பெயரில் மென்மையாகத்தான் நாம் நடக்க வேண்டும். கண்ணாடி குவளைகளை சுத்தம் செய்வதை போன்று அந்த பெண்களை தவறை விட்டும் நாம் திருத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 6161வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரயாணத்திலே ஆகியிருக்கிறார்கள். ஒரு பிரயாணத்திலே மனைவிமார்களை அழைத்துக் கொண்டு செல்கிறார். மனைவிமார்களுக்கெல்லாம் ஒரு ஒட்டகம், ஒட்டகத்துக்கு மேல ஹௌதஜ் என்ற அரபியிலே சொல்வார்கள், ஒட்டக தொட்டி. அந்த ஒட்டக தொட்டி, ஒட்டகத்திற்கு மேலால் ஒரு வீடு போன்று அமைத்திருப்பார்கள். அதற்குள்ளால் பெருமானாருடைய மனைவிமார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். வகான மஅஹு குலாமுன் லஹு அஸ்வத். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபியினுடைய தோழர் ஒருவர், கருப்பு நிற தோழர் ஒருவர், ஒரு அடிமை ஒருவரும் செல்கிறார். அவருடைய பேர் அஞ்சஷா. அவர்தான் அந்த ஒட்டகத்தை இழுத்து செல்லக்கூடியவர். இழுத்து செல்கின்றார். நல்ல பாட்டுலாம் படிப்பார், நல்ல கவிதைகளை அவர் படித்துக் கொண்டேதான் அந்த ஒட்டகத்தை ஓட்டி செல்வார். கொஞ்சம் வேகமா அவர் ஒட்டகத்தை செலுத்துறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அஞ்சஷாவை பார்த்து சொன்னார்கள், வைஹக், நாசம் உண்டாகட்டும். செல்லமா ரசூலுல்லாஹ் திட்டுறாங்க. நாசமாகட்டும்னா அவர் நாசமாக போட்டு அர்த்தம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட ஏற்கனவே சொல்லி இருக்கிறாங்க, யா அல்லாஹ், நான் யாரையாவது செல்லமா திட்டுனா அது ஒரு துவாவா நீ ஆக்கிரு, நாசமா போக வச்சிடாத என் துவாவை கேட்டுக்கொண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறார்கள். இப்ப அஞ்சஷாவை பார்த்து சொன்னாங்க, வைஹக், நீ நாசமா போ அப்படின்னு சொல்லிட்டு, ருவைதக்க பில் கவாரீர், ஒட்டகத்திற்கு மேலால் கண்ணாடி குவளைகள் இருக்கிறது, மெதுவாக நீ வண்டியை ஓட்டி என்று சொன்னார்கள். கண்ணாடி குவளைகள்னா ஒட்டகத்துக்கு மேல கண்ணாடி குவளைகள் இருக்கல, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அந்த மனைவியரைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணாடி குவளைகள் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் மாத்திரமல்ல, நம்முடைய மனைவிமார்களும் கண்ணாடி குவளைகளுக்கு சமமானவர்கள். அதுதான் சில பெண்கள் கணவர் ஏதாவது சத்தம் போட்டா உடனே என்ன செய்வாங்கன்னா கண்ணீர் சிந்திருவாங்க. எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அண்ணன் வீட்டுக்கு போறேன், போயிடுவாங்க, மனம் உடைந்து விடுவார்கள்.
மென்மையானவர்களை மென்மையான வார்த்தையின் மூலமாகத்தான் அவர்களை திருத்த வேண்டும், அவர்களை வார்த்தெடுக்க வேண்டும். இது ஒவ்வொரு கணவன்மார்களுக்கும் அமானிதம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சில குடும்பங்கள்ல இவர் முரட்டுத்தனமா சத்தம் போட, அந்த அம்மா கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்திலேயே எனக்கு நீ இவர் வேண்டாம், இவரை நான் தலாக் போட சொல்லுங்க, அவர் தலாக் விடாட்டும் பரவாயில்ல, நான் குலா வாங்கிக்கிறேன், ஒரு மாதத்திலேயே மனமுறிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகின்றோமே. அதையெல்லாம் நாம் நோட்டமிட்டு பார்த்தால் அங்கே முரட்டு சுபாவம் பயன்படுத்தப்பட்டிருக்கும். எனவே பெண்களிடத்தில் ஒவ்வொரு கணவன்மார்களும் கோபப்படாமல் மென்மையான முறையில் தான் அவர்களின் பெண்களுடைய சுபாவம் என்ன, எதையுமே எடுத்தெடுப்பிலேயே எனக்கு அது வேணும் இது வேணும் கேட்கறது அவங்களுடைய சுபாவம். அதனால மென்மையான முறையிலே அவர்களை நாம் திருத்த வேண்டும். இது அமானிதம், அவர்கள் கண்ணாடி குவளைகளுக்கு சமமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய தொடர்களில் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் கணவன் மனைவிமார்களை ஒற்றுமையாக வாழக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.